அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அரசு சீனாவுக்கு எதிராக வரியை மேலும் அதிகரிக்க முடிவு செய்துள்ளது. இதன்படி சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கு நூற்று நான்கு வீத வரி விதிக்கப்படவுள்ளது. இது நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளது என வெள்ளை மாளிகை அறிவித்தது. முன்னதாக சீனாவுக்கு அமெரிக்கா முப்பத்து ஆறு சதவீதம் வரியை விதித்திருந்த நிலையில் அதே சதவீத வரியை சீன ஜனாதிபதியும் அமெரிக்க பொருட்களுக்கு விதித்தார். சீனா இந்த வரியை நீக்க வேண்டும் என அமெரிக்கா கண்டனம் தெரிவித்தது. ஆனால் சீனா தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்ததால் தற்போது அமெரிக்கா வரியை நூற்று நான்கு வீதமாக உயர்த்தியுள்ளது. சீனாவின் நடவடிக்கை தவறு, அவர்கள் பதற்றத்தில் முடிவெடுத்தனர். இது போன்ற சூழ்நிலையில் பேச்சுவார்த்தை அவசியம் என ட்ரம்ப் தெரிவித்தார். மேலும் வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கேரலின் லீவிட் கூறுகையில், சீனா நியாயமற்ற முறையில் பதிலடி கொடுத்தது. ஜனாதிபதி ட்ரம்ப் எப்போதும் தனது நாட்டின் நலனுக்காக வலுவான முடிவுகளை எடுப்பார். ஆனால் சீனா பேச்சுவார்த்தைக்கு முன்வந்தால் அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளது என்றார். இந்த நிலையில் அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக போரால் உலக பங்குச் சந்தைகள் இன்று சரிவை சந்திக்கலாம் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கூடுதல் வரி விதிப்புக்கு எதிரொலியாக ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு சீன அரசு தடை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் ஹாலிவுட்டில் எடுக்கப்பட்டு வெளியாகும் திரைப்படங்கள் சீனாவில் அதிக அளவிலான வசூலை குவிக்கின்றன. அமெரிக்காவை விட சீனாவில் குறிப்பிடத்தக்க லாபத்தை பெறும் ஹாலிவுட் திரைப்படங்களும் இருந்து வருகின்றன. மொழி மாற்றம் செய்யப்பட்டு நேரடியாக திரையரங்குகளில் ஹாலிவுட் திரைப்படங்கள் வெளியாகின்றன. ஹாலிவுட் படங்கள் உலக அளவில் செய்யும் வசூலில் பத்து சதவீதம் சீனாவில் இருந்து மட்டும் கிடைக்கிறது. இதனிடையே ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு சீன அரசு தடை விதித்துள்ளது.